30 ரூபாய் கொடுத்தா basic blood test, x-ray, ECG எல்லாம் ஃப்ரீ. 3 நாளைக்கு மருந்தும் ஃப்ரீ. அதை பண்ணிட்டு இருக்கோம். அதே தான் இங்கேயும் பண்ணுவோம். அதனால இது part of the medical college extension. இது ரூரல் ஹெல்த் சென்டர் மெடிக்கல் காலேஜோட எக்ஸ்டென்ஷன். பின்னால ஒரு தேவைப்பட்டதுன்னா ஒரு மருத்துவமனையுமா நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
கோவை மாவட்டம் தடாகம் அடுத்த தண்ணீர் பந்தல் பகுதியில் கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பில் ஊரக மருத்துவ மையத்தின் திறப்பு விழா செப்டம்பர் 10ஆம் தேதி நடைபெற்றது. இம்மையத்தை முன்னாள் திமுக மின்சாரத்துறை அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான வி. செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, நீண்ட நாட்களாகவே கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதற்காகவே இந்த பகுதியை தேர்வு செய்தேன். தற்போது அந்த கனவு நிறைவேறியுள்ளது. இங்கு புறநோயாளிகள் வெறும் ரூபாய் 30 மட்டுமே செலுத்தி ஆண்டு முழுவதும் எத்தனை முறை வேண்டுமானாலும் மருத்துவரின் ஆலோசனையை பெறலாம். இது கிராமப்புற மக்களுக்கு பெரும் வரப்பிரசாதம் என்றார். மேலும் இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, சர்க்கரை அளவு, இரத்த உப்பு அளவு, மார்பு எக்ஸ்ரே, இசிஜி போன்ற பரிசோதனைகளுக்கான வசதிகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மருந்துகள் 3 நாட்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விழாவில் கேஎம்சிஹெச் துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி, செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி, மருத்துவமனை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். Good morning to you all. இன்னைக்கு கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவக் கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள், அதனுடைய செவிலியர்கள் எல்லாத்துக்கும் எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும். முக்கியமாக அடிப்படையான மருத்துவ சேவைகள், ப்ரிவென்டிவ் ஹெல்த், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மாதிரி பண்ணுறதுக்காக மருத்துவ கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க. ஒன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது ஒன்று, இன்னொன்று அர்பன் ஹெல்த் சென்டர்னு ஒன்று. நாங்கள் அர்பன் ஹெல்த் சென்டர் சிங்கநல்லூரில் வச்சுருக்கோம்.
இன்னொன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறத வாகராயம்பாளையம், கோயம்புத்தூருக்குமே கிழக்க இருக்கிற இடத்துல, அந்த முக்கியமாக அது வந்து சூலூர் பிரிவிலிருந்து வடக்கு போகிறது, அது அந்த வாகராயம்பாளையம் அந்த ஊரில் வச்சுருக்கிறோம். அப்புறம் மேற்கே ஊருக்கு மேற்கே ஒரு ரூரல் ஹெல்த் சென்டர் பண்ணணும்னு எனக்கு நம்மனால ஒரு ஆசை. அதனால இந்த தடாகத்தில் அந்த ரூரல் ஹெல்த் சென்டரை ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து முக்கியமான ரோடில் ஒரு பேசிக் ஹெல்த்து, மக்களுக்கு உடைய பேசிக் ஹெல்த்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வருமுன் காப்போங்கிற முறையில் இங்கே மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் மருத்துவ செவிலியர் கல்லூரி மாணவர்களும் இங்கே வருவாங்க. வந்து இந்த ஊரெல்லாம் சர்வே பண்ணி என்னென்ன அவங்களுக்கு குறை இருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, hygienic situation of the family, hygienic health of the village இதெல்லாம் பார்த்து அப்புறம் யார் யாருக்கு அந்த வேக்சின் எல்லாம் போடணும், யார் யாருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் பண்ணுவோம். இதுக்கு மருத்துவக் கல்லூரியில் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச் இருக்கு. அந்த கம்யூனிட்டி மெடிசன் இருக்கிற ப்ரொஃபஸர் இந்த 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 மருத்துவமனைக்கு இன்சார்ஜாக இருப்பார். கம்யூனிட்டி மெடிசன் மருத்துவக் கல்லூரியில் கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச். அந்த கம்யூனிட்டி மெடிசனுடைய ப்ரொஃபஸர் ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கெல்லாம் அவர் தான் இந்த ஊருக்கு இந்த சென்டருக்கு அவர் தான் ஹெல்த் இன்சார்ஜ் அவர் தான். அது மாதிரி இந்த ஊருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் இந்த இடத்துல இந்த தடாகத்தில் தடாகம் ரோடில் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நமது பழைய சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எங்களுக்கு முன்னிருந்த அவர் கிராமத்து மனுஷன். செந்தில் பாலாஜி விவசாய குடும்பத்திலிருந்து சாதாரணமான குடும்ப அமைச்சர். அவருக்குன்னா ரூரல் ஹெல்த்துன்னா அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவரை வந்து இங்கே வந்து ரூரல் ஹெல்த்துக்கு நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் அவர் அழகாக வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவருடைய பார்வையில் இதுவும் அப்பப்போ வேணும்னு அவர் பண்ணி கொடுப்பாரு. இங்கே வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுப்பாரு. அது கூட இந்த ஊரில் இருக்கிற பிரைமரி ஹெல்த் சென்டரு மற்ற ஆளுகள்லாம் நாங்கள் அவங்க கூட சேர்ந்து இந்த ஊருக்கு வேணுங்கிற ஹெல்த் ரிலேட்டடாக நாங்கள் பண்ணுவோம். இதுக்கு ஒருக்கா இங்கே வில்லேஜில் கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து செக்கப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 3 வில்லேஜஸ் எடுத்து ரூரல் ஹெல்த் சென்டர் மாதிரி இன்னொரு மூணு வில்லேஜ் எடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது நம்ம நாட்டில் பாப்புலேஷனில் யாருக்கு என்ன வியாதி இருக்கு, எத்தனை டைப் ஆஃப் வியாதி இருக்கு அப்படின்னு தெரியாது. சரியான அக்கௌண்ட்ஸ் கிடையாது. அதையும் நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த வேலையுமே இந்த Thadagam village, Kalapatti village, Nallampatti village, மூணு வில்லேஜ் எடுத்து prevalence of the non communicable disease, நான் அந்த இன்ஃபெக்ஷன் இல்லாத என்னென்ன வியாதி இருக்குன்னு எல்லாம் பார்த்து அதையும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான இடம். Because இந்த வில்லேஜ் எனக்கு 30 வருஷமா தெரியும். இந்த 30 வருஷம் வந்து அனுபவி சுப்பிரமணியர் கோயிலையும் மருதமலை கோயிலெல்லாம் நாங்கெல்லாம் பண்ணியிருக்கோம். அதனால இந்த ஊரெல்லாம் எங்களுக்கு முக்கியமான வில்லேஜ். எல்லாருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே பண்ணியிருக்கோம். இந்த வில்லேஜில் உள்ள ஹெல்த்துக்கு ரிலேட்டடுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் ஓபி தான், not inpatient இல்லை, படுக்கை இல்லை கிடையாது, இந்த படுக்கை கிடையாது. அந்த ஓபியில் இங்கே வந்து ஜனங்களுக்கு நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜில், அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஒரு சிஸ்டம் இருக்கு. 30 ரூபாய் கொடுத்தா அந்த basic blood test, x-ray, ECG எல்லாம் ஃப்ரீ. 3 நாளைக்கு மருந்தும் ஃப்ரீ. அதை பண்ணிட்டு இருக்கோம். அதே தான் இங்கேயும் பண்ணுவோம். அதனால இது part of the medical college extension. இது ரூரல் ஹெல்த் சென்டர் மெடிக்கல் காலேஜோட எக்ஸ்டென்ஷன். பின்னால ஒரு தேவைப்பட்டதுன்னா ஒரு மருத்துவமனையுமா நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பின்னால் இதுக்கு இந்த இடத்துல தடாகத்திலையும் ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த விழாவுக்கு நீங்கள்லாம் வந்து எங்களை எல்லாம் சிறப்பித்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள், நன்றிகள்.
இப்ப இங்க இந்த மருத்துவமனையில என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு சார்?
இந்த மருத்துவமனையில் மருத்துவ மையம் சென்டர் டாக்டர் இருப்பாங்க. நாங்கள் இப்போ இருக்கிற பிளான் பண்ணி 9 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் இருப்பாங்க இங்கே. அப்புறம் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் அந்த பார்ப்பாங்க, பேஷண்ட் பார்ப்பாங்க. 3 டாக்டர் இருப்பாங்க அந்த இடத்துல, 3 டாக்டர் இருப்பாங்க. அந்த இதில் அந்த டாக்டருக்கே பார்க்குறது ஒன்று, கன்சல்டேஷன் ஒன்று, அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட், அப்புறம் இசிஜி, எக்ஸ்ரே, அல்ட்ராசவுண்ட் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் டயக்னாஸ்டிக் வேண்டதெல்லாம் இருக்கும். 3 நாளைக்கு மருந்தை ஃப்ரீயாக கொடுப்போம். அந்த பேஷண்ட்டுக்கு வேணுங்கிற மருந்து 3 நாளைக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். இதுதான் இங்கே மெத்தடு. பேஷண்ட் எல்லாம் கொஞ்சம் வச்சு பார்த்துட்டு ஊருக்கு வேற வெவ்வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவோம். இல்லைன்னா எங்கள் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடுவோம். எங்கள் ஆஸ்பத்திரி போனால் அது ஃப்ரீ. இங்கிருந்து கேஎம்சிஹெச் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போனால் ஃப்ரீ. Not main centre வேறு, அந்த மெயின் சென்டருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் போனால் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃப்ரீ.